அனைவரையும் படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆட்சி தமிழகத்தில் நடப்பதாகவும் உயர்கல்வியின் பூங்காவாக தமிழகம் திகழ்வதாகவும் முதலமைச்சர் மு க Stalin தெரிவித்துள்ளார். பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க Stalin, திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டில் உயர்கல்வித்துறை சிறந்து விளங்கிக் கொண்டிருப்பதாகவும் கல்வியில் சமூக நீதியையும் புதுமைகளை புகுத்துவதே கல்வியில் தமிழ்நாடு சிறந்து விளங்க காரணம் எனவும் குறிப்பிட்டார்.
உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழ்நாடு. கல்வியில் சிறந்த என்ற எந்த பட்டியல் எடுத்தாலும் அதில் தமிழ்நாட்டு கல்வி நிறுவனங்கள் தான் அதிகமாக இடம்பெற்றிருக்கும். நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நீதி கட்சி ஆட்சி காலத்தில் கல்விக்காக போடப்பட்ட விதைதான் இன்னைக்கு வளர்ந்து கல்வியை சிறந்த மாநிலமா நாம் உயர்ந்து நிற்கிறோம். நமது திராவிட மாடல் அரசு அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் கல்லூரி கல்வி, அனைவருக்கும் ஆராய்ச்சி கல்வின்ற இலக்கோட தான் சமூக நீதி புரட்சியை கல்வித்துறையில நடத்தி வருது.